ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு நல்ல சுவையான மொறுமொறுப்பான ஒரு வந்துட்டு ஒரு சமோசா ரெசிபி தான் நம்ம செஞ்சுருக்கோம். இதுக்கு வந்துட்டு கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒன்று சாப்பிட்டாவே மறுபடியும் உங்களுக்கு சாப்பிடணுன்னு தோணும். இது உள்ளே வச்சுருக்க மசாலாலாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம இது எப்படி பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாமா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு ஒரு 3 முட்டை எடுத்திருக்கேன், அவிச்சு எடுத்திருக்கேன். அந்த 3 முட்டையில் வந்துட்டு இந்த மஞ்சள் கருவை மட்டும் நம்ம தனியாக எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒயிட் கருவை நம்ம தனியாக எடுத்துடலாம். இப்போ இதை நம்ம வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சிடலாம், அந்த ஒயிட் கருவை மட்டும். இப்போ இந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம இந்த ஒயிட் கருவை மட்டும் நம்ம கட் பண்ணி எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சிடுறோம். இதெல்லாம் நம்ம எடுத்து தனியாக வச்சுட்டோம். இப்போ வந்துட்டு ஒரு கடாய் வச்சுருக்கோம். அதில் வந்துட்டு 1 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. ஆயில் நல்லா சூடான பிறகு நான் வந்துட்டு ஒரு அரை கப் அளவு வெள்ளை பூண்டை வந்துட்டு தோல்லாம் உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெள்ளை பூண்டை இந்தளவுக்கு கட் பண்ணிவிட்டு இதில் போட்டு நம்ம கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். அது கூடவே சின்ன சின்னதாக கட் பண்ண 1 கப் அளவு கேரட்டு நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு ரெண்டுத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணுறோம். இது கூட வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணால் அதே 1 கப் அளவு உருளைக்கிழங்கும் அதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதெல்லாம் நல்லா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். இதில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. உப்பு ஆட் பண்ணி இப்போ வந்துட்டு இது கூடவே ஒரு பெரிய டீஸ்பூனால் 1 டீஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கிறோம், மிளகுத்தூள். அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன், சின்ன டீஸ்பூனால் அரை டீஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதில் ஒரு சின்ன கிளாஸால் 1 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த மஞ்சள் கருவு இருக்குது பார்த்திங்களா, இந்த மஞ்சள் கருவை வந்துட்டு நம்ம இதில் வந்துட்டு ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம அதை உடச்சி விட்டுட்டு நல்லா அந்த காய் கூட மிக்ஸ் பண்ணி விடுகிறோம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்துட்டு நல்லாவே இதை வந்துட்டு நம்ம கலந்து விடுகிறோம். இப்போ நம்ம வந்துட்டு அந்த ஒயிட்டு முட்டையை வந்துட்டு கட் பண்ணி வச்சோம் பார்த்திங்களா, அதையும் இது கூட நம்ம வந்துட்டு ஆட் பண்ணிடுறோம். இதோடைய ஸ்மெல்லே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் செய்யும்போது. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த கப்பால் 1 கப் அளவு பீன்ஸ் வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் ஓரளவு நல்லா வெந்திருக்கும். ஏன்னா அரை வேக்காடு வெந்திருந்தாவே போதும்.
இப்போ இதெல்லாம் நம்ம வந்துட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா ஓரளவு வேக வச்சு எடுத்துட்டோம். நீங்கள் ஒரு டைம் இதை செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்துட்டு இதெல்லாம் நம்ம வந்துட்டு நல்லா வதக்கி விடுகிறோம். வதக்கி விட்டு இப்போ இதெல்லாம் நல்லா தண்ணிலாம் நல்லா வத்திச்சு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதை ஒரு பவுலில் இப்போ மாற்றி வச்சிடலாம். அதுக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு பவுல் எடுத்துக்கிறோம். அதில் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். அது கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இதில் வந்துட்டு ஒரு கப் அளவு கோதுமை மாவு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா மாவு கூட எடுத்துக்கலாம். கோதுமை மாவு எடுத்து அதுலேயும் இதை வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விடுகிறோம். நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விடும்போது நம்ம வந்துட்டு இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துட்டு இப்போ நம்ம இதை பிசைஞ்சு எடுக்கணும். அதனால் நம்ம ஸ்பூனை எடுத்துகிட்டு சப்பாத்தி மாவை எப்படி பிசைவோமோ அந்த அளவுக்கு இந்த மாவை வந்துட்டு நம்ம பிசையணும். நல்லா கெட்டிகள்லாம் இல்லாமல் இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டோம் பாருங்கள். இதை ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு நம்ம பிசைஞ்சிட்டோம். இது போல் கொஞ்சம் அடித்து நல்லா பிசைஞ்சிடுங்க. இதை வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்துட்டு பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு பிளேட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துட்டோம். இதை ஒரு சின்ன சின்ன பாலாக நம்ம வந்துட்டு ஒரே சைஸாக நம்ம வந்துட்டு ரெடி பண்ணிடலாம், உருண்டி எடுத்துடலாம். எல்லா மாவையும் சின்ன சின்ன பாலாக நம்ம உருண்டி எடுத்துருவோம். இப்போ வந்துட்டு ஒரு பிளேட்டு நான் வச்சுருக்கேன். நீங்கள் சப்பாத்தி கல்லில் கூட பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு பிளேட்டில் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு பிளேட்லேயே பண்ணிக்கிறேன். இதில் வந்துட்டு நம்ம வந்துட்டு சப்பாத்தி எப்படி உருட்டுவோமோ கொஞ்சோண்டு மாவு இதில் தூவிக்கிங்க.
தூவிட்டு சப்பாத்தி எப்படி உருட்டுவோமோ அதே போல் நம்ம இதை உருட்டி எடுக்கணும். இது போல் உங்களுக்கு என்ன ஷேப் தேவையோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் உருட்டி எடுத்துக்குங்க. இப்போ நம்ம இதை ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டி எடுத்துட்டோம். இதில் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அந்த மசாலாவை நம்ம இதில் வந்துட்டு வைக்கிறோம். கொஞ்சமாக வச்சுக்கிங்க, அதிகமாக வைக்க வேணாம். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்துட்டு கரெக்டாக இதை ஷேப் பண்ண முடியும். அளவாக நீங்கள் வச்சுட்டு இது கேரட்டு, முட்டை, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டிருக்கும்போது ரொம்ப வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு இதை வந்துட்டு இப்படி எடுத்து நம்ம மூடுறோம். மூடிட்டு இந்த ஓரங்களில் லைட்டாக நம்ம வந்துட்டு இப்படி அமுக்கி விடுகிறோம். ஏன்னா அது ஓப்பனில் இருந்தாக்கா அந்த மசாலாலாம் வெளியில் வந்துடும். அதனால் நம்ம அமுக்கி விடுறோம். இப்போ வந்துட்டு இது ப்ளைன் ஷேப்பாக தான் நம்ம வைக்கிறோம். இதை ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சிடலாம். அதே போல் இருக்கிற மாவெல்லாம் அது போல் ஒரு ஒரு ஷேப்பில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ரவுண்ட் பண்ணி எடுக்கிறோம். அதே போல் மாவு தடவிக்கிட்டு அதே போல் சப்பாத்தி மாரி நம்ம ரெடி பண்ணி எடுக்கிறோம். போல் சப்பாத்தி ரெடி பண்ணிவிட்டு இப்போ அந்த மசாலாவை இதில் வைக்கிறோம். நம்ம வச்சுட்டு இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு டிசைன் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்படி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு இந்த ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பூனால் இப்படி நம்ம வந்துட்டு ஒரு டிசைன் ரெடி பண்ணுறோம்.
இப்போ இதையும் நம்ம ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இது ஒரு டிசைன் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ அதே போல் நம்ம இன்னொரு டிசைனும் ரெடி பண்ண போகிறோம். அந்த ஸ்பூனை வச்சு இது போல் நம்ம பண்ணிவிட்டு கொஞ்சம் மெல்லிசாக நம்ம உருட்டிட்டோமா, அதனால் அப்படி வருது. நம்ம அதனால் ஸ்லோவாக பண்ணுறோம். மெல்லிசாக உருட்டினா தான் சீக்கிரம் வெந்து நம்மளுக்கு வரும். அதனால் இப்படி ஸ்பூன் வச்சு ஒரு டிசைன் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு இதில் வந்துட்டு நம்ம ஒரு ஃப்ளவர் டிசைன் மாரி நம்ம வந்துட்டு இதில் கொடுக்க போகிறோம். ஒரு சிசர் வச்சு இப்படி கட் பண்ணிவிடுங்க. ஒரு 3 லேயர் விட்டு விட்டு நம்ம இப்படி கட் பண்ணுறோம். கட் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு இப்படி ஒரு டிசைன் நம்ம கொடுத்துட்றோம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது போல் நீங்கள் கொடுங்க. இப்போ வந்துட்டு நம்ம இருக்கிற மாவெல்லாம் ஒரு ஒரு டிசைனில் நம்ம ரெடி பண்ணி இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ வந்து இருக்கிற மாவெல்லாம் நம்ம ஒரு ஒரு டிசைன் ரெடி பண்ணி இதை இதில் வச்சிட்டோம் பாருங்கள்.
நாட்டுப்புறாவின்
இதில் வச்சிட்டோம். இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு கடாயில் ஆயில் எடுத்திருக்கோம். ஆயில் நல்லா சூடான பிறகு நம்ம இந்த வந்துட்டு செஞ்சு வச்ச இந்த மசாலா சமோசாவை இதில் போட்டு நம்ம எடுக்கிறோம். இதை நல்லா நம்ம வந்துட்டு பொரித்து இதை எடுக்கிறோம். அந்த எண்ணெயிலே வந்துட்டு இது வேகும்போது அந்த காய் எல்லாமே நம்ம அரை வேக்காடை தானே வேக வச்சோம், அது எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். நல்லா ஒரு சூப்பராக இருக்கும் இது. நீங்கள் வீட்டில் எதுவும் இல்லாதப்ப வந்துட்டு எமர்ஜென்சிக்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு தரணுன்னாக்கா இதை வந்துட்டு நீங்கள் இது போல் நீங்கள் செஞ்சு கொடுங்க.
பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து திருப்பிலாம் போட்டு நம்ம வந்துட்டு வேக வைக்கிறோம். இது போல் கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சி. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். நம்ம செஞ்சு வச்சுருக்க மீதி எல்லாமே நம்ம அதே போல் போட்டு பொரித்து எடுத்துடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பரான ஒரு சமோசா மாதிரி நம்மளுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு டைம் நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் இது. ஏன்னா நம்ம காரம் எதுவும் நம்ம போடலை, நம்ம போட்டிருக்கிறதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான பொருள் தான் போட்டிருக்கோம். அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Okay friends, thank you.